வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் திமுக நகர அலுவலகத்தில் திமுக நகர கழக சார்பில் தமிழக துணை முதல்வர், திமுக இளைஞரணி மாநில செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக நகர செயலாளர் குமார் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சைவ உணவும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வை தொடர்ந்து பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனைகளில் உள்ள நோயாளிகளுக்கு பால் பன் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நகர அவைத் தலைவர் குலாப்ஜான், மாநில செயற்குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன், நகரமன்ற துணைத் தலைவர் பாலமுருகன், நகர வார்டு கழக செயலாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், மாணவரணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் திமுக சார்பு அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி.
நமது தமிழகத்தினுடைய துணை முதல்வர், கழகத்தினுடைய மாநில இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு பள்ளிப்பாளையம் நகர கழகத்தின் சார்பாக இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சியும், பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும், அரசு மருத்துவமனையில் உள்ள உள்நோயாளிகளுக்கு பால் பன் வழங்கும் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல வேளையிலே வருகின்ற 2026 நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் தமிழக முதல்வர் நமது தளபதி அவர்கள் பதவியேற்றிட, முதல்வராக மீண்டும் பொறுப்பேற்றிட இன்றிலிருந்தே நாம் சபதம் எடுத்துக்கொண்டு அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும். SIR பணியை விரைந்து முடிக்க நகர கழக நிர்வாகிகள், வார்டு கழக நிர்வாகிகள் மிக சிறப்பாக பணியாற்ற வேண்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு நகர கழகம் சார்பாகவும் இளைஞரணி.